எல்லாரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே.
தை மாதத்திற்குண்டான ராசி பலன்கள் வாருங்கள் பார்ப்போம். மிதுனம் ராசி நேயர்களே, இந்த மிதுன ராசி நேயர்களை பொறுத்தளவு தை மாச பலன்களில் பார்த்தீங்கன்னா மூன்றாம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு 8ஆம் இடத்திலே மறைந்திருக்கிறார். இந்த 8ஆம் இடத்துல உங்கள் ராசிநாதன் புதனும் இணைந்திருக்கிறார். சூரியனும் புதனும் 8ஆம் இடத்தில் இருப்பது என்பது படிக்கின்ற பிள்ளைகளுக்கு நல்ல அற்புதங்களை செய்யும். விளையும் சூரியனும் புதனும் 1, 7, 8 இருப்பவர்களுக்கு ஜாதகத்தின் அடிப்படையிலே கல்வியிலே முன்னேற்றங்கள், 2 டிகிரிகளை வாங்கி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள். இப்ப நிறைய பிள்ளைகளை பார்த்தீங்கன்னா அரை மார்க்கில் போச்சு, கால் மார்க்கில் போச்சு, 2-3 வாட்டி பரீட்சை எழுதிட்ட இப்போவாது கிடைக்குமா இப்படி என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு கூட கண்டிப்பாக இந்த நேரத்திலே நீங்கள் எழுதுகின்ற படிக்கின்ற பரீட்சைகளிலே படிக்கின்ற விடயங்களிலிருந்து நீங்கள் மேன்மை பெறுகின்ற வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. சூரியனும் புதனும் அங்கிருந்து கொண்டு 2ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களை பொறுத்தளவு வீட்டுக்குள்ள தனபாக்கியங்கள் கூடி வரும், வெளிச்சமான வாழ்க்கை இருக்கும், இருட்டுக்கள் காணாம போயிடும், இறைவனுடைய அருள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அப்ப 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது முகப்பொலிவோடு யாரையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் எங்கு போனாலும் வாங்க சார், சாப்பிட்டீங்களா, நல்லா இருக்கிறீங்களான்னு உங்களை ஒரு வசீகரமாக ரிசீவ் பண்ணக்கூடிய அந்த கௌரவமான தைரியமான ஒரு நல்ல மதிப்பான ஒரு வாழ்க்கை என்பது இந்த காலகட்டத்தில் இருப்பதை நீங்கள் பார்ப்பீர்கள். உங்க ராசியிலேயே செவ்வாய் வீற்றிருக்கிறார். இந்த செவ்வாய் பகவான் 4ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறதுனால சில பேர்களுக்கு சில குடும்பங்கள்ல தாய்க்கும் பிள்ளைகளுக்கும் தர்க்கவாதங்கள் தோன்றும், அல்லது தாயின் உடல்நிலைகளிலே சற்று குறைபாடுகள் தோன்றி மறையும். நீங்கள் இருக்கின்ற வீட்டுக்குள்ள வீட்டை மாத்துறது, வீட்டுக்கு வேற புது வீட்டுக்கு போகிறது, வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய சின்ன சின்ன இயந்திரங்கள் பழுதுபடுவது, அதை சரி செய்து கொள்ளுவது, இப்படிப்பட்ட செலவினங்கள் ஒரு பக்கம் வருவதாக அமையும். அதே போல 4ஆம் இடத்தை இந்த செவ்வாய் பார்க்கின்றதுனால எமோஷனல் ஆகாம டென்ஷன் ஆகாம எந்த இடத்துல எப்படி காரியத்தை கனகச்சிதமா பண்ணணும் இப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக உங்களுடைய செயலாக்கம் செயல் வீரம் என்று சொல்லக்கூடியது பிரமாதமாக இருக்கிறத பார்க்கலாம். இதே செவ்வாய் பகவான் அங்கிருந்து கொண்டு உங்களுடைய 7ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த 7ஆம் இடத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் 12இல் இருக்கிறதும் அந்த 7ஆம் இடத்தை அந்த செவ்வாய் பார்ப்பதும் என்பது சில குடும்பங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த பார்ட்னர்ஷிப் பிசினஸ், புது தொழில் துவங்குவது, பகலெல்லாம் கடினமாக உழைக்கின்ற இடங்கள், இப்படிப்பட்ட இடங்கள்ல பார்த்தீங்கன்னா என்னமோ சார் என்னையவே வேணும்னே பழி வாங்குறாங்க இப்படி என்றெல்லாம் இந்த மாதத்திலே உங்கள் மனம் கணக்கிட்டு கொண்டிருக்கும். இதை பெரிதுபடுத்திக் கொள்ள வேண்டாம். இந்த உடன்பிறப்புகள், தாயாதி வர்க்கங்கள், தெரிந்தவர்கள், ரொம்ப நாளா பழகியவர்கள், இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் இந்த மாதத்தில் உங்களுக்கு சற்று உதவிக்கரம் நீட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுலேயும் குறிப்பாக சொல்ல போகணும்னா அரசு ஊழியர்களாக இருக்கக்கூடியவங்க, பெரிய கார்பரேட் கம்பெனியில வேலை பார்க்கக்கூடியவங்க, இப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நல்ல சிறப்பம்சங்கள் வரக்கூடியதற்கு.
அதே கூடவே இந்த நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணக்கூடியவங்க, petrol, diesel, oil, gas company, தீப்பெட்டி தொழிற்சாலை, பட்டாசு தொழிற்சாலை, கெமிக்கல் பிஸ்னஸ், இப்படி பண்ணக்கூடியவர்களுக்கு கூட இந்த மாதத்திலே கொஞ்சம் லாபம் பெருகும். இருந்தாலும் சற்று தொழில்களில் இருக்கின்ற பொருள் குடோன் இதிலெல்லாம் கொஞ்சம் கவனம் வைத்துக் கொள்ள வேண்டியது கட்டாயம். இந்த செவ்வாய் 8ஆம் இடத்து பார்வையாக சூரியனையும் புதனையும் பார்க்கின்றார். சூரியனை செவ்வாய் பார்ப்பது என்பது அவசர கோலத்துல வாக்குறுதி கொடுக்கறதுனால எங்கேயோ ஒரு கெட்ட பேர் எடுத்துட்டோம் அப்படின்னு உங்களுக்கே புரிய வரும். எதையுமே அவசரப்பட்டுக்கிட்டு முந்தக்கூடாது. மற்றவர்கள் பேசுவதை முழுதாக கேட்டுட்டு பேசணும். இப்படிங்கிறதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த வரி கட்டுறது செய்யறதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா கட்டிக்கோங்க. ஏதாவது உங்களுக்கு கட்டப்படாம இருந்ததுன்னா ஃபைன் பண்றது, இந்த அபராதம் விதிக்கிறதெல்லாம் கூட இந்த மாசத்துல நீங்கள் தகவல் கேட்பீங்க. இது ஒரு பெரிய ஆபத்துகள் இல்லை, சரி செய்து கொள்வதற்கு முயற்சிகள் எடுக்கலாம். இதுல 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அவர் அங்கிருந்து கொண்டு 7ஆம் பார்வையாக 6ஆம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால் எது எப்படி இருந்தாலும் கடன்களால், எதிரிகளால், நோய்களால், சட்ட வழக்கு துன்பங்களால் இப்படிப்பட்ட பெரிய சிக்கல் புக்கல் எல்லாம் உங்களுக்கு ஒன்றும் வந்துடாது, பயப்பட வேண்டாம். இதே சனீஸ்வர பகவானும் 6ஆம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால் சில பேர்களுக்கு இடமாற்றங்கள் கிடைக்கும். ஊரு விட்டு ஊரு போறது, வெளிநாடுகளுக்கு போகிறது, வெளியூர்களுக்கு போகிறது, இப்படிப்பட்ட நீண்ட நாட்களாக ஆசைப்பட்ட இடங்களுக்கு சென்று அமர்ந்து பணி செய்வதுங்கிற வாய்ப்புகள் நிறைய பேருக்கு உண்டு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அரசாங்கத்துக்காக பரீட்சை எழுதியிருப்பாங்க. அரசாங்க பணிகளுக்கு போகிறதுக்கு பரீட்சை எழுதி கம்மன் இருந்திருக்கும். இது ஏதாவது உங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வர்றதுக்கோ அல்லது அரசாங்கத்தில் ஒரு டெம்பரவரி ஜாப்ல இருந்தவர்களுக்கு இப்பொழுது பர்மனண்டான ஒரு சொல்யூஷன் கிடைப்பதற்கோ இப்படிப்பட்ட வாய்ப்புகளும் இந்த மிதுனத்தில் பிறந்தவர்களுக்கு தை மாசத்துல உண்டு. ஆனால் 5ஆம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய யோகாதிபதி சுக்கிர பகவான் உச்சம் பெற்றிருக்கின்றார். ராகு பகவானோடு இணைந்து உச்சம் பெற்றிருக்கின்றார். பெண்கள் மூலமாக ஆண்களுக்கு, ஆண்கள் மூலமாக பெண்களுக்கு நல்ல உதவிகள் வந்து சேருவதற்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல ராகுவோட சுக்கிரனும் வந்திருக்கிறதுனால கொஞ்சம் பயணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஊரை சுத்தி பார்க்கறது, தீர்த்த யாத்திரை போயிட்டு வர்றது, கோயில் குளங்களுக்கு போயிட்டு வருவது, பெருமாள் சன்னதிகள்ல போய் தவம் எடுத்துட்டு வர மாதிரி சாமி கும்பிட்டுட்டு வர்றது, இதெல்லாம் உங்களுக்கு நிறைய வருகின்ற வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த வாகனங்களை பயன்பாடாக வைத்துக்கொண்டு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு கூட இந்த மாதத்துல கொஞ்சம் லாபங்கள் அதிகமாக வரதை பார்க்கலாம். அந்த சுக்கிரன் கேதுவை பார்த்து கொண்டிருக்கிறதுனால வயதான மனைவி அல்லது வயதான பாட்டி, தாத்தா பாட்டி, இந்த பெண்களாக இருக்கக்கூடிய வயதடைந்தவர்களின் உடல் நலத்தில் சற்று கவனம் எடுத்துக் கொள்ள வேண்டியது கட்டாயம். இப்படியான விஷயங்களை சற்றேறக்குறைய நீங்கள் கவனத்தில் கொள்ளுகின்ற போது பெரிய சிரமங்கள், சிக்கல்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை. அட்டமாதிபதி 9ஆம் இடத்தில் வீற்றிருக்கின்ற காரணத்தால் குறிப்பாக வீட்டுக்குள் வயது போன அம்மா அப்பா இப்படி வயசானவங்களோட உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. வயிற்று கோளாறுகள், ஜீரண கோளாறுகள், கழுத்து வலி, முதுகு வலி இப்படிப்பட்ட தன்மைகளை அவர்கள் வெளிப்படுத்தினால் உடனடியாக மருத்துவரிடம் அழைத்துச் செல்லுங்கள். மற்றபடி பெரிய குறைகள் குற்றங்கள் ஒன்றுமில்லை, சாதாரணமாக சமாளித்துக் கொள்ள முடியும். பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயங்களுக்கு சென்று கைங்கரியம் செய்து வாருங்கள். உறுதியாக இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும்.